ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற எல்லா யூபிஐ பரிவர்த்தனைகளுக்குமான புதிய விதிகள் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த புதிய விதிகள் மூலமாக பண பரிமாற்றங்களில் பாதுகாப்பும் நம்பகத்தன்மையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பற்றின தகவலை தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். இப்போது நாடு முழுவதும் டிஜிட்டல் பரிவர்த்தனை அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத பயன்பாடாக வளர்ந்துடுச்சு. மக்கள் தங்களோட பாக்கெட்ல இருந்து பணத்தை செலுத்துறதை விட ஆன்லைன் மூலமாகவே பணம் செலுத்த விரும்புகிறாங்க. அதுவும் சிறிய கடைக்கு சென்று பொருள் வாங்கிய பிறகு பர்ஸ் எடுக்கிற காலம் மறந்தே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஸ்கேனர் எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்வியானது கடை, ஹோட்டல்களில் பொதுவான வார்த்தையாக மாறிடுச்சு. டிஜிட்டல் பரிவர்த்தனையின் வளர்ச்சி அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்குன்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது நாம் அதிகம் பயன்படுத்தும் யூபிஐ சேவைகளில் வரும் ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய மாற்றங்கள் வர இருக்கு. அதுவும் பேங்க் அக்கௌண்ட்டோடைய பேலன்ஸ் சரி பார்க்கறது, டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸை உறுதி பண்ணுறது, உங்கள் மொபைல் நம்பரோட இணைக்கப்பட்டிருக்க பேங்க் அக்கௌண்ட்டுகளுடைய லிஸ்ட்டு, ஆட்டோமேட்டிக் பணம் செலுத்தும் சேவை எல்லாத்துலேயுமே புதிய விதிகள் வர இருக்கு. வர ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே போன்ற யூபிஐ ஆப்ஸில் ஒரே நாளில் ஐம்பது முறை வரை மட்டும்தான் அக்கௌண்ட் பேலன்ஸை பார்க்க முடியும். அதாவது ஒவ்வொரு யூபிஐ ஆப்லையும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு உங்களுக்கு அதிகபட்சமாக ஐம்பது முறை மட்டும்தான் பேங்க் பேலன்ஸ் பார்க்க அனுமதிக்கப்படும். அதாவது பல யூபிஐ ஆப்ஸில் தேவையற்ற முறையில் அடிக்கடி பேலன்ஸ் செக் ரெக்வஸ்ட் அனுப்புறதால பின்னணி பரிமாற்ற முறையில் சுமை அதிகரிக்குது. இதனால் பண பரிமாற்றங்கள் தாமதமாகுது. இது தவிர சில நேரங்களில் சிஸ்டம் எரர்களும் வருது. அதனால் இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க தான் இந்த புதிய விதிமுறை கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மாதிரி ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் உங்களுடைய மொபைல் எண் எந்த வங்கி கணக்குகளோட இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்த தகவல்களை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு முறை மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது பல யூபிஐ ஆப்ஸில் பின்னணி செயல்பாடுகளில் திரும்ப திரும்ப உங்கள் லிங்க்டு பேங்க் அக்கௌண்ட்ஸை சரி பார்க்கறது சேவையை மெதுவாக்கும், பேக்கெண்டில் அதிக சுமை ஏற்படுத்தும். இதை தவிர்க்கும் வகையில் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு முறை மட்டும்தான் அப்படின்ற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா சர்வீஸ் ப்ரொவைடர்கள் அல்லது வங்கிகள் மூலமாக ஒரு பரிவர்த்தனையின் நிலையை சரிபார்க்கும் எண்ணிக்கையை புதிய விதிகளின்படி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் இனி அதிகபட்சமாக மூணு முறை மட்டும்தான் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸை சரிபார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ரெண்டு சரிபார்ப்பு முயற்சிகளுக்கு இடையில் குறைந்தது தொண்ணூறு நொடிகள் இடைவெளி இருக்கணும். குறிப்பாக இது யூபிஐ சேவையகங்களில் அதிக அளவு கோரிக்கைகள் வரும்பொழுது சர்வர் திணறல் ஏற்படுவதை தடுக்கும். இதனால டிரான்சாக்ஷன் ரீட்ரை மற்றும் ரீஃபண்ட் செயல்பாடுகள் சீராக நடைபெறும். அதோட உங்க டிரான்சாக்ஷன் வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா ஆட்டோ டெபிட் அப்படிங்கிறது உங்க வங்கி கணக்குல இருந்து தானா பணம் பிடிக்கப்படும் நடைமுறை. அதாவது நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் போன்ற ஓடிடி சந்தாக்கள், எஸ்ஐபி முதலீடுகள், இஎம்ஐ, காப்பீட்டு கட்டணம் போன்றவை தானாக செலுத்தக்கூடிய கட்டணங்கள் வர ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆட்டோ டெபிட் முறையில் நேரம் மாற்றி அமைக்கப்படும். அதாவது காலை பத்து மணிக்கு முன்னாடி மதியம் ஒரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும், இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பிறகு அப்படிங்கிற நேரங்களில் மட்டும்தான் இனி பணம் பிடித்தம் செய்யப்படும். அதனால் இந்த நேரங்களுக்கு மட்டும்தான் ஆட்டோ டெபிட் பணம் செலுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வர ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் யூபிஐ யூசேஜில் இந்த மாற்றங்கள் வர இருக்கு. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.